வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்திய பங்குச்சந்தை மீண்டும் வரலாற்று உச்சங்களை தொட்டு வருவதால் இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று நல்ல சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் வேகம் தாக்கமும் இந்த வாரத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்திய பங்குச்சந்தை அதிகரித்துள்ளது. இதை பற்றி எல்லாம் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் தொண்ணூத்தி மூணு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருந்தது. ஐம்பது பைசா விலை சரிந்து தொண்ணூத்தி மூணு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலை எழுநூத்தி நாற்பத்தி எட்டாக இருந்தது. நான்கு ரூபாய் விலை சரிந்து எழுநூத்தி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலை இன்று மட்டும் நமக்கு ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியின் விலை மேலும் நமக்கு குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாக இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராமின் விலை என்று பார்த்தால் ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூறாக இருந்தது. எண்பது ரூபாய் விலை சரிந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபதாக காணப்படுகிறது. இந்த வாரத்தில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது நமக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கத்தின் விலை ஆயிரத்தி இருநூறிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது என்கிற விலை நிலவரத்தில் சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் அறுநூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாக இருந்தது. பத்து ரூபாய் விலை சரிந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்தாக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராமின் விலை ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை சரிந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்படுகிறது. இதில் மேலும் சரிவு என்று பார்க்கும் பொழுது இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளில் நமக்கு ஐம்பத்தி மூன்றாயிரத்தில் இருப்பது மேலும் நமக்கு ஆயிரத்தி நூறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு என்கிற விலை நிலவரத்தில் நமக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. அதே போல் தங்கத்தில் விலையில் ஏற்றம் சரிவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. அதே போல் இந்திய பங்குச் சந்தையை சார்ந்து நமக்கு தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்பொழுது இந்திய பங்குச்சந்தை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியாக உயர்ந்துள்ளது. உயர்ந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது புள்ளியில் காணப்படுகிறது. இன்று மட்டும் இதுவரை நமக்கு முன்னூத்தி இருபது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது பிரகாசமாக உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்திய பங்குச்சந்தை நமக்கு எண்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளில் இருந்து எண்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி ஐம்பது என்கிற புள்ளிகள் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் நமக்கு இந்திய பங்குச்சந்தை கடந்த மூன்று மாதங்களாகவே பெரிய சரிவுகள் எதுவும் இல்லாமல் தொடர்ச்சியான ஏற்றங்களையே கண்டு வருகிறது. இதனால் நமக்கு இந்திய பங்குச்சந்தையில் உள்நாட்டு முதலீட்டாளர்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் அதிகமாக ஆர்வம் காட்டுவதால் முதலீடுகள் பெருகி நமக்கு பங்குச்சந்தை உயர்கிறது.